Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மணி கரெக்டாக 11:30 ஆயிடுச்சு. காலையிலே எந்திரிச்சு இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னாக்கா போஸ்ட் ஆஃபீஸுக்கு தான் போகிறேன். ஸோ நேற்று சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், சொல்லலைன்னா இப்போ திருப்பி சொல்லிக்கிறேன். இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறேன். என்னென்னா ஏதோ ஒரு திங்ஸ் வந்திருக்கு, போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. அந்த முந்தா நாள் வந்து ஐஸ் போட்டு இந்த ஜூஸை குடித்ததுனால ஐயோ போச்சு, நமக்கு வந்து தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கு, தடுமல்ல வச்சிருச்சு. நேற்று ஃபுல்லாக மூக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஃபஜர் தொழுதுட்டு வர்ற அப்படியே அடைச்சிருச்சு மூக்கு, அப்படியே க்ளோஸ் எல்லாமே, காது மூக்கு எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சு. இதுக்கு போயிட்டு நம்ம மாத்திரையை போட்டுக்கிட்டு மருந்தை போட்டுக்கிட்டு அதை போட்டுக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பரவாயில்ல, அதாவது உள்ளே உள்ள சளி, உள்ளே உள்ள மூக்கில் உள்ள தண்ணி இன்னி எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. அதை நம்ம வந்து மாத்திரையை போட்டு மருந்தை போட்டு அடைச்சி வச்சிட்டோம்னு வைங்களேன், அங்கிட்ட ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு தேங்கி போய் உள்ளே நின்றும். அதனால் வந்து வர்றது வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் வந்து இந்த நோன்பு திறக்கும் போது ரொம்ப சில்லுன்னு அந்த இதெல்லாம் வச்சு குடிச்சிடாதீங்க. அது குடித்தாக்கா ரொம்ப கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, சரியா? அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு கார்டை பஞ்ச் பண்ணி நம்மளுடைய போஸ்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ள லெட்ரு எதுவும் இருந்தால் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அதில் ஒரு இது கொடுத்துருப்பாங்க, ஒரு ஃபார்ம் மாதிரியாக. அந்த ஃபார்மை எடுத்துக்கிட்டு நேராக எங்கே போனோம்னா ஜிபிஓ கவுண்டரு, அங்கே போய் அங்கே பார்சல் வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஒரு கவுண்டர், அந்த கவுண்டர் நம்பர் சொல்லுவாங்க. அந்த கவுண்டரில் போயிட்டு அந்த பார்சலை பிக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே வர வேண்டியதை. அப்படியே நம்ம ஓனருக்கும் ஓனர் அம்மாவுக்கும் எதுவும் லெட்டர் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துட்டு அப்படியே வர வேண்டியதை. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம உறவுகள்லாம் வந்து சொன்னீங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஜூமிங்கில் காட்டாதீங்க, ரொம்ப ஜூம் பண்ணாதீங்க, ரொம்ப கிட்டத்தில் காட்டாதீங்க எந்த ஒரு பொருளையுமே சரி. அப்புறம் நீங்கள் பேசும்போது சரி, உங்களை வந்து க்ளோஸ்அப்பை காட்டாதீங்க அப்படின்னு. அதாவது என்னுடைய கையை, அதாவது நம்ம செல்ஃபி எடுப்போம் இல்லையா, அப்படி கையை வச்சு இந்த அளவுக்கு தான் நான் எடுக்கிறது. ஆனால் வந்து என்னன்னாக்கா, நான் வந்து கேப்கட்டில் வீடியோ எடிட் பண்ணும்போது ஸ்டெபிலைசிங் போடும்போது அது ஒரு இன்ச்சு அப்படி உள்ள, அதாவது ஜூமிங் ஆகிக்கிறது, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஜூமிங் ஆகிக்கிறது. அப்போ நமக்கு வந்து அந்த சில நேரத்தில் இந்த பள்ளமேடு வண்டி ஏறி இறங்கும் போது, இல்லை என் கையை ஷேக் ஆகும்போது அந்த ஸ்டெபிலைசிங்கை வச்சோம்னாக்கா அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக வேண்டியதை நான் வந்து அந்த இதை வச்சு எதுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன்னாக்கா, நமக்கு கமாண்ட் வந்துருந்துச்சு. ஸோ அதனால தான் ரொம்ப மூக்கு அடைக்குதுங்க. சரி ஓகே, நான் உள்ளே போயிட்டு வந்து சொல்கிறேன். சரிங்களா? உள்ளே போனேங்க. உள்ளே போயிட்டு அந்த போஸ்ட் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். உள்ளக்க எதுவுமே இல்லை. அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்துட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு வேளை நம்ம வந்து நீ போகலை அப்படின்னு சொல்லிட்டாங்கனாக்கா இந்த ஃபோட்டோ வந்து அங்கே பேஜேகா அனுப்பிவிட்ற வேண்டியதான். அனுப்பிவிட்டாக்கா அவங்க பார்த்துக்கிட்டு ஆ சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிடுவாங்க. அதனால தான் நான் வந்து ஃபோட்டோ எடுத்தது கொஞ்சம் ஒரு நல்லதாக தான் போச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? நம்மள்ட்ட எல்லாமே எவிடன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுனாக்கா எல்லாமே நல்லா போகும். அதனால் வந்து வந்தேன், போஸ்ட் பாக்ஸுக்கு போனேன். போஸ்ட் பாக்ஸில் வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு சடனாக அப்படியே ரிட்டர்ன் ஆகிட்டேன். வேறு அவங்க மொபைல்லேருந்து ஏதாவது மெசேஜ், அதாவது இந்த டெலிவரி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மெசேஜ் வந்துருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக நமக்கு வந்து அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அவங்க எதுவுமே அனுப்பலை. ஸோ அதனால் வந்து நமக்கு எதுவுமே வரலங்க. சரியா? அப்போ நம்ம போகலாம் வீட்டுக்கு. அதுக்கு முன்னாடி பழந்திக்கு போவோம். பழந்தியில் போயிட்டு ஏதாவது வெங்காயம் ஏதாவது ஆஃபரில் போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம். போட்டிருந்தாங்கனாக்கா அப்படியே வாங்கிட்டு வருவோம். அதையும். இப்போ பருப்பு வடை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து பருப்பு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்ச பருப்பு இருக்குது. அது கூட 2 வரமிளகா நம்ம சேர்த்துக்கிடுவோம். அடுத்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்க்கணும். அப்படி படிப்படியாக பார்ப்போம். அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த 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 அளவுக்கு வந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னு கேட்டாக்கா பருப்பு வடைக்கு பருப்பு வந்து நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் ஸோ நமக்கு பருப்பு வடைக்கு வந்து பருப்பு தானே மெயினு. அதனால் வந்து இந்த மாதிரி முழு பருப்பை கொஞ்சமாக எடுத்து அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் நம்ம. சரிங்களா? அப்போ தான் வந்து பருப்பு வடை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் மொறு மொறுனாகவும் வரும். இப்போது நம்ம பருப்பு வடைக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இடித்த பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு, அது ரொம்பவே முக்கியம் பெருங்காயம். அதுக்கப்புறம் உப்பு. இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஓகே, இந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பருப்பை வந்து இதை தட்டிடலாம்.
ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம முழு பருப்பை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோடு போட்டு பிசைஞ்சு விட்டுருந்தோம். அடுத்தது வெங்காயம், அடுத்தது அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது இடித்த பூண்டு. அடுத்தது கொஞ்சமாக பெருங்காயம். ஓகே, சோம்புங்க. இந்த சோம்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது உப்பு. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டால் கரிச்சிடும். அப்படியே போட்டு பரட்டி விட்டுற வேண்டியதுதான். ஓகே, வடையுடைய அந்த வாடை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போது சட்டியை வச்சு எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். இப்போ நம்ம போட்டு பார்ப்போம் முத முத எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
வா, நல்லா தான் வந்திருக்குது. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துக்கிட்டு இருக்குது வடை. இது வந்து நம்ம கடைக்கு போகிறதா இருந்தால் கரெக்டாக ரவுண்ட் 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 ரவுண்டாக போடலாம். இப்போ நம்மளாம் சாப்பிட்றது தானே, நோன்பு திறந்துட்டு இப்போ நாமளாம் சாப்பிடக்கூடியது தானே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா சும்மா ஒரு நார்மலான ஒரு இதுலேயே தட்டி போட்டு சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் வடை வந்து சேம் நம்ம கடையில் போய் சாப்பிட்டா என்ன ஸ்மெல்லு அந்த இது வருமோ அதே மாதிரியாக ஸ்மெல்லு அதே மாதிரியாக வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியுது. ஓகே, பாய் வராரு, பார்ப்போம். நல்லா பெரட்டி பெரட்டி போட்டால் தான் இப்போ அந்த உள்ளாக்க உள்ள அந்த உள்ளே உள்ள மாவு இதுகள்லாம் வந்து நல்லா இது பண்ணும், அதுதான் வேகும். நம்ம கரெக்டாக.
வாவ், செம சூப்பர். வடைனா வடை இப்படிதான்.
ஓகே, இப்போது வடையை எடுக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
இதுல
அப்படியே வடையை மெதுவாக கொத்துனாப்புல தூக்கிட வேண்டியதுதான். அரிகரண்டி நம்மள்கிட்ட இல்லவே இல்லை. இனிமேல் தான் அரிகரண்டி எல்லா கரண்டியும் வாங்கணும். சும்மா அப்புறம் தான் வச்சு எடுக்க வேண்டியது இருக்கிறது. வந்துருச்சுங்க வடை. சேம் நம்ம இதில் சாப்பிட்ற வடை மாதிரியாவே இருக்குதுங்க, கடையில் சாப்பிட்ற வடை மாதிரியாவே. என்ன மிக்சி தான் கொஞ்சம் இதாக இருக்குது. வடை போட்டு முடிச்சிட்டேங்க. வடை போட்டு முடிச்சுட்டு இப்போது வந்து ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு தான் வந்து ஜாமானை கொண்டு போய்கிட்டு இருக்கிறேன். ஜாமானா என்னது, நமக்கு வழக்கம் போல் ஃபுட்டு டெலிவரி தான். அங்கே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறம் நல்லா மூக்கு அடைச்சிக்கிருச்சு அப்படின்னு சொன்னேன்ல, என்னால் பேச முடியல. ரெண்டாவது அங்கேருந்து பேசுகிறவங்களுடைய இதுவுமே எனக்கு கேட்க மாட்டேங்குது. குரல் என்னமோ கம்மியாக இருக்குது. ரெண்டாவது ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற ஃப்ளைட்டு டேக் ஆஃப் பண்ணி மேலே போனால் எப்படி நம்ம காது கப்புன்னு இருக்கு அந்த மாதிரி இருக்குது. சரி ஓகே, இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் எம்பசிக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இந்தியன் எம்பசி இந்த பக்கத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு நேரம் வந்து இந்தோனேசியா எம்பசி. இப்போ நான் போகிற ஏரியா வந்து ஃபுல்லாமே எம்பசி ஏரியா தான். எல்லா நாட்டு எம்பசியும் ஒவ்வொரு பில்டிங்லேயும் வச்சுருப்பாங்க. அப்படியே வரிசையாக இருக்குது. பாலஸ்தீன் இருக்குது, இந்தியா இருக்குது, சுடான் இருக்குது, இப்படி எல்லா இதுலேயும் இருக்குது. நான் ஃபோன் அடிக்கிறேன் நண்பா, பேசிட்டு வரேன். ஸோ இப்போ நாங்கள் வந்து நோம்பு திறக்கிறதுக்கு உட்காந்துட்டோம். இப்போ என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கருவாட்டு குழம்பு அன்றைக்கி வச்ச கருவாட்டு குழம்பு மிச்சம் இருந்துச்சு. இந்த கருவாட்டு குழம்பு, ஒரு மட்டன் பீஸு, அதுக்கப்புறம் பஹ்ரைன்லேருந்து வந்த லெமனு, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி, நம்ம போட்ட பருப்பு வடை இருக்குது, அதுக்கப்புறம் ஹரிஸ் இருக்குது, அதுக்கப்புறம் டேட்ஸ் வந்துருக்குது, அதுக்கப்புறம் சமோசா, பத்தாயிரு, ஹித்தாயிரு எல்லாம் வந்துருக்குது. அடுத்தது உள்ளே இருந்து கிபாப் வந்து இருக்குது. கிபாப்னாக்கா நம்ம வெங்காய வடை அது வந்துருக்குது. அடுத்தது ஆரஞ்சு பழம் ஒரு 3 பழம் இருக்குது. அடுத்தது 2 பப்ஸு வந்துருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வச்ச சட்னி இருக்குது. இது வந்து என்னதுங்க, கேமாத்து வந்துருக்குதுங்க, பாயுடைய அழகான கேமாத்து. அப்புறம் ஆரஞ்சு பழம் வந்திருக்குது. அது பாய் வந்திருக்காரு. பாய் ஒரு ஹாய்.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சிரிச்சுக்கிட்டு சொல்லுவேங்க.
எல்லாம்
இப்போ தான் எல்லாருமே சொல்கிறாங்க, பாய் இப்போ தான் சிரித்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
சிரிச்சு தான் பேசுகிறேன் பொழுதும்.
பேசுங்க.
பேசுங்க. நீங்கள் பேசுறது.
ஏன் நீங்கள் தான் பேசுங்க.
நீங்கள் தான் பேசுறது.
அட நீங்கள் பேசுங்க.
ஆனால் நீங்கள் பேசுங்க.
ஏங்க நீங்கள் தாங்க பேசணும்.
நீங்கள் தான் நல்லா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க நீங்கள் பேசுங்க.
சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லபடியாக நோம்பு திறங்க. மணி 5:35 ஆகிட்டு, இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லபடியாக நோம்பு திறங்க.
ம்.
எல்லாரும் துவா செய்யுங்களா இன்ஷா அல்லாஹ்.
நோம்புக்கு நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க மக்களுக்கு? நான் என்ன சாப்பிடுங்க, என்ன மாதிரி எப்படி இருங்க?
நோம்புக்கு என்ன, நல்லா பழங்கள் சாப்பிடுங்க, நல்லா ஆப்பிள் சாப்பிடுங்க, ஆரஞ்சு, நல்லா தண்ணி நல்லா குடிங்க. போதுமானது அல்ஹம்துலில்லாஹ். அதை சாப்பிடுங்க.
தண்ணி நல்லா நிறையா குடிக்கணும்.
தண்ணி நிறைய குடிங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ.
ஆனால் ஐஸில் உள்ளதை குடிக்கக்கூடாது.
வாய் மேலே ஐஸ்னு ஒரு குடிச்சிட்டு சளி பிடிச்சிருக்கீங்க.
என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி ஓகே கைஸ், நம்ம பாயோடைய அட்வைஸை நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்க, அதோடய இது பண்ணுங்க. பருப்பு வடை நல்லா செவக்க செவக்க போட்டு எடுத்து வச்சுருக்குது. பாப்பா இன்ஷா அல்லாஹ். ஹரிஸ் பாருங்கள், இதான் வந்து ஹரிஸ் சரிங்களா. அரபு தேசங்கள்லாம், அரபு நாடுகள்லாம் அதிகமாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு இதுனா இந்த ஹரிஸ். கோதுமை, அதுக்கப்புறம் மட்டன் உடைய மட்டனை வந்து அப்படியே அரைச்சி அதில் வந்து செய்வாங்க. அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்ன பாய் எடுக்கிறீங்க?
சூடு கிடைக்கும்.
ஸோ கைஸ், மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:50 ஆக போகுது. நோன்பு நாங்கள் திறந்தாச்சு. பாய் வந்து நம்ம போட்ட வடையை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. பாய் வடை எப்படி இருக்குது? உப்பு டேஸ்ட்டு எல்லாம் நம்ம ஊரில் சாப்பிட்ட மாதிரியே இருக்கா?
சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம ஊரில் சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓகே,
என்ன சட்னினா கொஞ்சம் இல்லை.
சட்னி இல்லை.
ஓகே இன்ஷால்லா அடுத்த தடவை வச்சுக்கிறோம் சட்னி. தராவியாக தொழுதுட்டு வந்தாச்சுங்க. வந்துட்டு இப்போது நான் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே டீ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம இஸ்மாயில் ப்ரோ, அதுக்கப்புறம் கமில் ப்ரோ எல்லோரும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து நல்லா இஞ்சியை தட்டி போட்டு நல்லா டீ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நமக்குமே வந்து உடம்பு கொஞ்சம் இதாக இருக்குது, தடுமலாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சரி பார்ப்போம். நாளைக்கு பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்குது. பஜ்ஜி போடலாமா வேண்டாமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா உடல்நிலை வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. எந்திரிச்சு வந்து சமயம் அந்த இது பண்ண முடியலை நம்மளால். பார்ப்போம். பேசுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூச்சு வாங்குதுங்க. அந்த சாதாரண ஒரு ஜூஸு, அந்த ஜூஸு தெரியாமல் ஐஸு நிறையா போட்டு வச்சு குடித்ததுனால ஐயோ அத்தனைக்கும் லேசாக தான் குடிச்சு பார்த்தேன். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. மூக்கை அடைச்சிக்கிட்டு காது இதெல்லாம் கப்புன்னு அடைச்சிக்கிட்டு ஃப்ளைட்டில் போகிற ஃபீலு அதே இருக்குது. இந்த ஃப்ளாஸ்கில் தான் இப்போ ஊற்றி வைக்கணும். ஏன்னா அந்த ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சா தான் கரெக்டாக சூடு வந்து மாறாமல் அப்படியே வந்து இருக்குது. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. சுகேஷ், நான் வந்து வீட்டில் பேசிக்கிட்டு இருந்தேன்ல, பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம இஸ்மாயில் பாய் எல்லோரும் வந்தாங்க. வந்துட்டு அதோட அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு ஹாஜி பாய், ஹாஜி பாய் வாங்க, உங்களை ரொம்ப நாளாக வந்து எல்லோரும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் நம்ம வந்து ஹாஜி பாய், சரியா? ஹாஜின்னு சொல்லுவோம். அந்த ஹாஜி பாய் எங்கெங்க வேகமாக போகிறீங்க?
சரி ஓகே விடுங்க சார். சாப்பாடு சாப்பிட போகிறேன்.
என்னங்க சகரா?
இல்லை இல்லை, நைட்டு சாப்பாடு, நைட்டு சாப்பாடு.
ஆ ஆ அப்போ சகர் இருந்து தனியாக பார்த்துங்க. 11. சரி, நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, நான் போயிட்டு டீ எல்லாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம். இருந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்திருப்போம். அதோட வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, வண்டி எடு செய்யுது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு நேராக இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா, நம்ம ஹாஜிபாய் ரூமுக்கு தான் வந்திருக்கிறேன். அவர் என்னன்னாக்கா வேகமாக போகிறாரு, என்ன சாப்பிடணும்னு சொல்லிட்டு. சரி ஓகே, பாவம் அவருக்கு என்ன பசியோ ஏது பசியோ யாருக்கு தெரியும். சரியா, நல்லபடியாக போய் சாப்பிட்டுட்டேன். சரி, இந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம ஹாஜிபாய். அதான் வந்து சாப்பிட போகிறாரு. ஹாஜிபாய், அங்கே எப்படி சாப்பாடெலாம் எப்படி நல்லா இருக்குதா?
சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குப்பா.
நல்லா இருக்குது. Okay okay. என்னென்ன சகர் சாப்பாடு வச்சுருக்காங்க?
மீன்.
என்ன வஞ்சிர மீனா இல்லை?
இல்லை இல்லை, சாதா மீன் தான்.
அப்படியே பார்ப்போமே. ஓகே, ஒரு மீன் கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அடுத்தது அது என்னது?
ஆம்லேட்டு.
ஓ ஆம்லேட்டு, ஓகே. பெப்பர் பொடி போட்டு ஆம்லேட்டு நீங்கள் தனியாக கேட்டிங்களா? ஓ இதுலேயே வந்துருமா? ஓகே.
மீன் குழம்பு, சாம்பார்.
மீன் குழம்பு சாம்பார். இது என்ன சாம்பாரா?
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. ஆ,
இது சாம்பார்.
அது சாம்பார். ஓகே. இது சட்னி, இது குருமா கூட்டு.
இது குருமா, கோழி குருமா.
என்ன புளி குருமாவா?
கோழி குருமா.
கோழி குருமா. ம்.
இது கூட்டு. ம்.
Okay right.
பப்படம் மட்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கொடுத்தாப்புல.
ஆ ஓகே.
அவ்வளோதான்.
இப்போ வந்து ஹாஜி பாய் வந்து சாப்பிட போகிறாரு.
போதும், சாப்பிடுங்க.
இல்லை இல்லை, நான் நீங்கள் இப்போ வந்து ஹாஜி பாய் வந்து சாப்பிட போகிறாரு.
ஏங்க.
சஹர் சாப்பாடு வந்து இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 2:40க்கு தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம். என்னென்னா ஈரல் கொஞ்சம் பெரட்டினாப்புல வச்சேன். வீட்டிலேருந்து சாலட் வந்துருக்குது, அப்புறம் ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரியாணி வந்துருந்துச்சு, முட்டை பொரிச்சிருக்கிறோம். அதெல்லாம் வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். அதில் மட்டன் சலூனாக இருக்குது. எவ்வளோ தான் நம்ம சாப்பிட முடியும்? கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே நியத்து வச்சுட்டு அப்படியே படுக்க வேண்டியதாங்க. சரிங்களா? சாப்பாடு எடுக்கலை, பட் இருந்தாலும் என்ன செய்கிறது, சகருக்கு சாப்பிட்டாகணுமே அப்படின்றது தான் வந்து சாப்பிட்றேன். ஓகே, தடுமல் வந்தால் இதுதான் ஒரு இது. கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆக போதா, அதனால் ரொம்ப இதாக இருக்கும்.